ஹாய் வீவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா TET ஆசிரியர் தகுதி தேர்வில் எவ்வாறு தேர்ச்சி பெறுவது. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே நம்ம வந்து எப்படியாவது தேர்ச்சி பெற்றோங்கிற ஒரு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு முறை தேர்ச்சி பெற்றாலே போதுமானது, லைஃப் லாங் வேலிடிட்டி கொடுத்தாச்சு. இது வந்து நிறைய நிறைய தேர்வு எழுதுகிறவங்களுக்கு வந்து எப்படியாவது நம்ம பாஸ் பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எப்போல்லாம் வேக்கண்ட் தேவைப்படுதோ அப்போ வந்து நியமன தேர்வு வைக்கிறதா தான் இதற்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. இன்னும் அதன் பிறகு மாற்றுவாங்களான்னு எதுவுமே தெரியாது. அதனால் எப்படியாவது TET எல்லாருமே பாஸ் பண்ணி வச்சணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா தனியார் பள்ளிகளில் வேலை பார்க்கணுனாலும் TET வந்து அவசியம் பாஸ் பண்ணியிருக்கணும்னு ரூல்ஸ் இருக்குது. பட் ஆனால் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியாது. ஏன்னா அதில் சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து இன்னும் நிறைய நபர்கள் வந்து பாஸ் பண்ணல, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் அரசாங்கம் வந்து விரைவில் சரி செஞ்சு அப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாலே நிச்சயம் போதும். ஒரு தனியார் பள்ளிக்கு 50% வந்து TET பாஸ்டு கேண்டிடேட் இருக்குன்னு சொல்லிட்டாலே போதுமானதான். ஏன்னா இப்போ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லட் நெட்டு முடித்தவங்க இத்தனை பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சேலரி வந்து சேர்த்து கொடுப்பாங்க. நீங்களே எல்லாருக்குமே தெரியும். அதே நிலைமையை வந்து நீங்கள் பள்ளிகள்லையும் கொண்டு வந்துட்டிங்கன்னா அதுவே போதுமானதுன்னு நிறைய நபர்கள் வந்து நீங்கள் வேலைவாய்ப்பு உருவாக்குற வரைக்கும் இந்த ஒரு வாய்ப்பாச்சும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நிச்சயம் அது நியாயமான கோரிக்கை தான். நம்ம எப்பயுமே ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும்னு தான் ஆரம்பத்துலேயும் சொல்லிகிட்டு இருக்கோம். TET விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் ஒரு அறிவிப்பு விடுறதெல்லாம் யாரும் விரும்பவே இல்லை. நிரந்தரமாக ஒரு எல்லாருக்கும் தேர்ச்சி பெற்ற அனைவருக்குமே ஒரு நல்ல முடிவை வந்து சொல்லணும், சரிங்களா? ஏன்னா இப்போ நான் வந்து 2013 ஏற்கனவே TET எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கேன். என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். 2012 முதன் முதல் பிஜி முடித்த பிறகு ஒரு தனியார் கல்லூரியில் வேலைக்கு சேர்ந்தேன்னு சொல்லியிருப்பேன். எப்படியாவது நம்ம வந்து அரசாங்க வேலைக்கு போயிடணும். TET மட்டும்தான் அப்போதைக்கு எய்ம் இருந்தது. ஏன்னா இப்போ 10,000 போஸ்டிங் வேக்கண்ட்டுன்னு சொன்னோன்னே இவ்வளோ பேர் நம்ம கண்டிப்பாக நிச்சயம் ஒரு ஆளாக போயிடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் தான் நான் ஸ்கூல் புக்கை வாங்கி ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது இப்போ எல்லாத்தையும் நம்மளை படித்த மாதிரி தான் இருந்தது. ஸ்கூல் புக்கை ஓரளவு ரெஃபர் பண்ணேன், பட் இருந்தாலும் முடியல. அடுத்து 2000 ரீடெட் வைக்கும்போது தான் 1.5 மணி நேரம் தேர்வுலேயும் நான் நம்ம பாஸ் பண்ண முடியல, அடுத்த தேர்வுலேயும் முடியல. 2013 நடக்கும்போது நிச்சயம் நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருந்து நான் எந்த விதமான கோச்சிங் சென்டர் எதுக்குமே போகல, ஸ்கூல் புக்கை மட்டும்தான் படித்தேன். வேறு எந்த விதமான மெட்டீரியலோ எதுவுமே படிக்கவே இல்லை. ஸ்கூல் புக்கை மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணேன். தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் 6 to 12 வரைக்கும் நல்லா கிளியராக எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு தரவாக படிச்சுட்டு போயிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு தனியார் கல்லூரியில் வேலை பார்த்ததை தொட்டு பசங்கள்கிட்டலாம் டெய்லி போயிட்டு சொல்லுவேன், இன்றைக்கி 6வது புக்லேருந்து எந்த கொஷின் வேணாலும் கேளுங்க, இல்லை 7வது புக்லேருந்து கேளுங்க, இல்லை அவங்க ஒரு புக்கை கொடுத்து இல்லை நீங்கள் வீட்டிலேயே பார்த்துட்டு வாங்க, கொஷின் கேட்குற மாதிரி அதுக்கு ஒரு ஆன்சர் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, கேட்கும்பொழுது நான் சரியாக சொல்கிறேன்னு பார்க்குறேன். இந்த மாதிரி தான் என்னுடைய மெத்தடை வந்து நான் வந்து ஃப்ரீ டைமில் தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒர்க்கிங் ஹவரில் நான் அதை மாதிரி செய்ய மாட்டேன், சரிங்களா? நீங்கள் கேட்பீங்க, என்ன அப்புறம் ஒர்க் பண்ணுற இடத்துல எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுன்னு கேட்பீங்க. நிச்சயம் அது கிடையாது. ஒரு இப்போ 1 hour வந்து கிளாஸ்னால் ஒரு 45 மினிட்ஸுக்கு அப்புறம் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நாம் கலந்துரையாடிட்டு இருக்கும்போது அந்த டைமில் தான் நம்ம எல்லாருக்கும் காமனாக கேட்குற மாதிரி கேட்க மாட்டோம். ஒரு சில பையன்கிட்ட சொல்லியிருப்போம், அவங்க வந்து நம்மளை கேட்குற மாதிரி இருக்கும். நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எனக்கு இன்னும் அவங்க நிறைய கிரிட்டிக்கலாக பார்த்து எடுத்துகிட்டு வரணும், ஏன்னா ஈஸியாக உள்ளதாக பார்த்து எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன். அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கொஷினுமே கேட்பாங்க, நான் எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லிவிடுவேன். நான் சொல்லாத அளவுக்கு நீங்கள் கொஷின் எடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க இன்னும் கடினமாக புக்கை தேடி தேடி எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே நான் எல்லாத்தையும் முழுமையாக சொன்னேன். ஒரு சில இது சொல்லலைனாலும் நான் மறுபடியும் போய் படிச்சுக்கிட்டேன். ஸ்கூல் புக்கு வந்து 6 to 12 வரைக்கும் நல்லா தெளிவாக படிச்சுக்கிட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு அதான் நான் பண்ணேன். தமிழ் வந்து என்னால் முழுமையாக நான் படிச்சிட்டேன்னு சொல்ல முடியும். அதே போல் இங்கிலீஷ் வந்து ஆங்கிலம் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப ரெஃபர் பண்ணல. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நம்ம ஓரளவு ஸ்கூலில் படித்ததை வச்சு கிராமர் வந்து ஓரளவு படிச்சுட்டு போயிருந்தோம். மற்றபடி வேறு லெசன்லாம் எந்த இதுவுமே நான் இங்கிலீஷில் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து படிக்கலை. பட் ஆனால் கிராமரில் மட்டும் கொஞ்சமாக டச் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சது ஏற்கனவே படிச்சிருந்தோம். இப்போ ஓரளவு நம்ம 10th 12th படித்ததை வச்சு இப்போ உள்ளதில் ஓரளவு கிராமட்டிக்கல் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு போனேன். அதுவும் ஓரளவு எல்லா மெத்தடும் தெரிஞ்சுட்டு போனோம். கொஷின் டேக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா direct indirect speech, active voice passive voice, இது போல் எல்லாத்துக்குமே ஓரளவு நம்ம செலக்டடாக சரி நம்ம இந்த மாதிரி ஏற்கனவே 2 வருஷம் TET கொஷின் பேப்பரை வச்சுக்கிட்டு பார்த்தேன். ஒரு ஐடியா பண்ண, ஓ இந்த பகுதியிலேருந்துலாம் இங்கிலீஷ் கொஷின் கேட்டிருக்காங்களா அப்படின்ட்டு ஏதோ ஒரு சில ஐடியா வச்சு மட்டும்தான் பார்த்துட்டு போகணும்னு என்னால் முழுமையாக ஆங்கிலத்தில் வந்து ஈடுபாட்டு காட்ட முடியல. ஏன்னா அது உங்களுக்கும் தெரியுமோ, அந்தளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியல. பட் ஆனால் இருந்தாலும் மீடியமாக படிச்சுட்டு போயிருந்தோம். அதே போல் சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா அப்பயுமே சைக்காலஜியுமே ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா புக்லேருந்து கேட்டாங்க. நான் அதன் பிறகு நடந்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நான் தேர்ச்சி பெற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைச்சிட்டாங்க. சுத்தமாக புக்லேருந்தே இல்லாத எங்கேருந்து கேட்குறாங்கன்னே தெரியாத அளவுக்கு ஆகிடுச்சு. ஆனால் முதல்ல பார்த்தீங்கன்னா நாகராஜன் புக்லேருந்து சரி தான் ஃபுல்லாக நிறைய கொஷின் வந்து வந்துருந்து நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஃபஸ்ட்டு 2 டெட்லேயும் ஓரளவு படிச்சுட்டே போயிருந்தாலுமே என்னால் அட்டன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நான் ஒவ்வொரு அந்த தற்காப்பு நடத்தைகள் இந்த மாதிரி டாப்பிக்லாம் பார்த்தீங்கன்னா மீனிங்கை முதல்ல புரிஞ்சுக்கிட்டால் தான் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இல்லை ஒவ்வொரு ஸ்கின்னர்லேருந்து பாவலோவிலேருந்து எல்லாமே நான் கிளியராக படிச்சுக்கிட்டேன். சரிங்களா? அந்த இதில் வந்து என்னால் பிஎட் படிக்கும்போது ஓரளவு நான் சைக்காலஜி நல்லா பண்ணி தான் ஓரளவு நல்ல மதிப்பெண்கள் தான் பெற்றேன். இருந்தாலும் எனக்கு இடையில வந்து அதுக்கான டச்சு விட்டதால் மறுபடியும் நான் படிக்க வேண்டிய நல்லா படித்தேன். நிச்சயம் அதுவும் சைக்காலஜியும் ஓரளவு ஃபுல்லாக என்னால் படிச்சுட்டு போயிருந்தேன். சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸுமே நல்லா தான் படித்தேன். 6 to 10 வரைக்குமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு சயின்ஸ் நல்லா படித்தோம். மேக்ஸ் வந்து நான் மேக்ஸ்லாம் பார்க்கல. ஏன்னா என்னுடைய மேஜர் வந்து மேத்தமெட்டிக்ஸ் வந்துட்டு ஓரளவு நான் நல்லா தெரியும். இப்போ டியூஷன் வச்சுருந்தோம். அப்போ எவ்வளோ ஓரளவு நம்ம நம்பிக்கை இருந்தது, எப்படி கேட்டாலும் அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்தது. ஏன்னா அதற்கு முன்னாடி டெட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸில் ஓரளவுக்கு ஒரு 30 வினாக்களுக்கு 24 கொஸ்டின் வந்து சரியாக அடிச்சாச்சு. மீதி இருக்கிற 6 கேள்வியுமே அது புதுசாக எங்களுக்கு பார்த்து தொட்டு அந்தளவுக்கு அட்டன் பண்ணோம்னா, அதன் பிறகு வந்து மறுபடியும் 10th உள்ள எல்லாத்தையுமே பார்த்து ஓரளவு மேக்ஸை வந்து பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியராக வச்சுக்கிட்டோம். இதுதான் நம்ம இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு தான் 2013 TET வந்து அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது ரெண்டாவது ரீடெட்டில் சொல்கிறேன், 92 மார்க் எடுத்தேன். மேக்ஸ் மேஜர் தான் நான் என்னுடைய மேஜர். எனக்கு வந்து தன்னம்பிக்கை இருந்துச்சு, எப்படியாச்சும் நம்ம பார்க்கும்போது 89 மார்க் வந்து ஃபஸ்ட்டு கீழே வந்தது டென்டேட்டிவ் ஆன்சர் கீ. அதுக்கப்புறம் அஃபிஷியல் ஆன்சர் கீ விடும்போது ஒரு 3 மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகி 92 மதிப்பெண்கள் வந்து எடுத்துட்டேன். நம்ம ஏற்கனவே சொன்ன போல் அப்போ வந்து பார்த்திங்கன்னா 90 மார்க் எடுத்தாலே எல்லாருக்கும் ஜாப்புங்கிற நிலைமையில தான் இருந்தது. அதன் பிறகு தான் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க, வெயிட்டேஜ் மாற்றினது எல்லாமே டோட்டலாக அதன் பிறகு தான் என்னுடைய லைஃப்லேயும் நடந்தது. எல்லோரும் எந்தெந்தமான கஷ்டங்கள் அனுபவிச்சாங்களோ நானும் அதே கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கேன். நிறைய நபர்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்குமே இந்த TET pass பண்ணிவிட்டு வேலை கிடைச்சுங்கிற நம்பிக்கையில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டவங்க அந்த போஸ்டிங் போடாதனோடனே நிறைய பேருக்கு தள்ளி போயிருக்கு. இப்போ சார் ஒரு சில பேர் சொல்லும்போது அவங்க தேர்ச்சி பெற்று மேரேஜ் ஆன பிறகு இதை காரணம் காட்டி வேலை இல்லைன்னு சொல்லிட்டு டிவோர்ஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரிலாம் நிறைய செய்திகள் வந்து அப்போ வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகிருப்பாங்க. ஏன்னா நம்ம கை கெட்டினது வாய் கெட்டாத போயிடுச்சுன்னு சொன்ன ஒரு கதை தான் இதுக்கு நடந்தது. உண்மையாக சொல்லணுன்னா அப்படி தான். அது வந்து என்ன, மற்ற தேர்வுகளை வந்து குறை சொல்ல முடியாது. எப்படின்னா 89 82 to 89 எடுத்தவங்கெல்லாம் எதுவும் அவங்கள வந்து எதுவுமே நம்ம சொல்கிறதுல வந்து அர்த்தமே கிடையாது. அரசாங்கம் தான் அதை வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க நிறையா. அதனால் நம்ம அவங்கள வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அரசாங்கம் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சாங்க, ரைட்டு. அப்படி நீங்கள் 82 மார்க் கொடுக்குறீங்கன்னா தாராளம் நிச்சயம் வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தாத அதையே இருக்கிற போஸ்டிங்கை தான் போட்டீங்க, வேலைவாய்ப்பை வந்து இன்க்ரீஸ் பண்ணவில்லை. சரி, அதன் பிறகாவது போஸ்டிங் போடுவீங்களான்னு பார்த்தா அதன் பிறகு 2014 செப்டம்பரில் போட்டதோடு அப்படியே முடிச்சிட்டிங்க. இப்போ கிட்டத்தட்ட 6 வருடம் முடிஞ்சு 7வது வருடம் ஆரம்பிச்சு இன்னும் எந்த விதமான அப்பாயின்மெண்ட்டுமே பிடி லெவலில் இன்னும் நீங்கள் நிரப்பாக தான் இருக்கீங்க. இது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளவோ நீங்கள் பண்ணுறீங்க. ஆரம்பத்தில் சொல்லும்போது TET pass பண்ணியிருந்தால் நாங்கள் எய்டட் ஸ்கூலில் உள்ள எல்லா போஸ்டிங்கும் நாங்கள் TET pass பண்ணவங்களை வச்சு நேரடியாக நாங்கள் போடுவோம். அப்படி போடும்போது எங்களுக்கு 40,000 நபர்களை வந்து போடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும்னு சொல்லும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். ஆனால் அந்த அறிவிப்பு வந்து அதோடு முடிஞ்சு போயிடுச்சு. வந்து அந்த தேர்ச்சி பெற்ற பிறகோ அதன் பிறகு எவ்வளவோ கோரிக்கை வச்ச பிறகுமே அதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு பாஸ் பண்ணவங்களுக்கு தான் அதோட வலி வேதனைகள் எல்லாமே நானும் அனுபவிச்சேன் தான். அப்போ ஸ்கூல் புக்கை மட்டும் நல்லா படித்து நம்மளுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து நான் தமிழ் மேக்ஸை நம்பி தான் போனேன். ஓப்பனாக சொன்னால் தமிழ் மேக்ஸ் என்னுடைய மேஜரையுமே லாங்குவேஜ் தமிழ் ரெண்டு நம்பி நான் போயிட்டேன். இந்த 60 மார்க்கில் நம்ம நிச்சயம் ஒரு 50 மார்க்கு மேலே எய்ம் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து ஸ்கூல் புக்லேருந்து தான் நிச்சயம் கேட்பாங்க. இப்போ சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடல் போல் இருக்கும். என்னென்ன டாப்பிக்கும் நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. ஓரளவு சயின்ஸுமே படித்தோம். இருந்தாலும் இது ரெண்டத்தையும் முழுமையாக நம்பி போனோன்னா 60க்கு 55 மார்க்கு இல்லை 50 மார்க்கு மேலே எடுத்துட்டால் மற்றதில் எப்படி பார்த்தாலும் ஆவரேஜாக ஒரு 10 மார்க்லேருந்து 15 மார்க் எடுத்துடலாங்கிற நம்பிக்கையில் போனோம். ஆனால் அது எல்லாருமே அதை மாதிரி எடுக்க முடியுமானா நிச்சயம் முடியாது. ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், இல்லை ஒரு சில பேருக்கு நம்ம எல்லாமே தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் ஒரு நம்பிக்கை முதல்ல உங்கள் மேலே நீங்கள் வச்சு ஸ்கூல் புக்கை மட்டும் படிங்க. எந்த விதமான டென்ஷன் ஆகாத. ஏற்கனவே நடந்த கொஷின் பேப்பர் எடுத்து மறுபடியும் பார்க்கும்போது தான் நான் தான் சொல்லியிருக்கேன், ஒரு எக்ஸாம் முடிஞ்சுன்னா அதோட தூக்கி போடாதீங்க. அந்த எக்ஸாம் எடுத்து பார்த்து நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எந்தெந்த இதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், அந்த அடுத்த முறை தேர்வு எழுதும்போது அந்த தப்பெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. இதை தான் நான் பல முறை சொல்கிறேன். நான்லாம் அப்படி தான் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்த அன்றைக்கி தூக்கம் வரக்கூடாது, நம்ம ஆன்சருக்கு எப்போ விடுவாங்க அப்படின்னு புக்கை வச்சு தேடிக்கிட்டே இருப்போம். அந்த பழக்கம் நிச்சயம் வந்துட்டாலும் நீங்கள் வந்து வேலைக்கு போயிடுவீங்க. இவ்வளோ தான் TET pass பண்ணுறது வந்து நிச்சயம் இப்போ இருக்கக்கூடிய இதில் கொஷின் வந்து முன்பை விட இப்போ கடினமாக தான் வருது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. முன்பை விட இப்போ வந்து பல மடங்கு கடினமாக வருது. அப்படி எவ்வளவு தான் கடினமாக கேட்டாலுமே நான் தான் சொல்கிறேன், உங்களுடைய மேஜர் வந்து நீங்கள் ஸ்டஃப்பாக இருந்துக்கணும். ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு வந்து அவங்களுடைய பாடத்தில் மிகுந்த அறிவு இருக்கிறது தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த மேஜராக இருந்தாலுமே உங்களுடைய மேஜரில் நீங்கள் கிங்காக இருந்துக்குங்க, அவ்வளோதான். அதே போல் லாங்குவேஜ் தமிழ் வந்து அடுத்தது வச்சுக்கிங்க. இது ரெண்டுத்தையும் இருந்தாலே நம்ம 60க்கு 50க்கு மேலே ஓரளவு ரீச் பண்ணி வந்துட்டாலே கண்டிப்பாக பாஸ். வேறு எதுவும் எய்ம் பண்ணுறதை விட இது ரெண்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். சயின்ஸு ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்குமே சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்ஸ் படித்தவங்களுக்கு பாட்டனி சுவாலஜி கொஞ்சம் கடினமாக இருக்கும். இல்லை பாட்டனி சுவாலஜி படித்தவங்களுக்கு மேக்ஸ் வராதுன்னு சொல்லுவாங்க. நிச்சயம் மேக்ஸ் வரும். ரொம்ப கடினமான நீங்கள் 10th வரைக்கும் படித்தது தான். நீங்களும் நம்மளும் ஒரு ஆசிரியருங்கும் போது நிச்சயம் ட்ரை பண்ணால் முடியும். நீங்களுமே மேக்ஸ் தான் முதல்ல இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். ஏன்னா ஒரு முறை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மறக்கவே மறக்க போகிறதில்ல. ஒரு கணக்கை வந்து இப்படி தான் போகணுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே மறக்காது, வாழ்நாள் முழுவதும் மறக்காது. அதுதான் நான் சொல்கிறேன், மேக்ஸ் தான் இருக்கிறதுல ரொம்ப ஈஸி. ஆனால் நிறைய பேர் வந்து கஷ்டம் நினச்சிட்டு அதை விட்டுறீங்க. அதாவது கேட்டு படிங்க, தப்பே கிடையாது. ஒரு நம்ம கற்றுக்கிட்டோன்னா மறக்கவே மறக்காது, சரிங்களா? தமிழையும் மேக்ஸையும் முழு ஃபஸ்ட்டு நான் அதை வந்து மனசில் வச்சுங்க, சரிங்களா? அதே போல் சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட மெட்டீரியல் இருந்தாலும் அதை படிங்க. இல்லை நாகராஜன் புக்கு இருக்கா, இல்லை எந்த புக்கு இருந்தாலும் பரவாயில்ல, வச்சு படிக்கும்போது நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பர்சனாலிட்டி படித்தாலும் சரி, நுண்ணறிவு, ஆக்கத்திறன் எல்லாமே, ஸ்கின்னர், பாவ்லோவ், தாண்டைக்கு, இது மாதிரி எல்லாம் எந்த டாபிக் படித்தாலும் பொறுமையாக அவங்க என்ன விலங்கை பயன்படுத்துகிறாங்க, என்ன சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தூண்டலா துலங்கலா அப்படி ஒவ்வொன்றுக்குமே நம்ம தெள்ள தெளிவாக பயன்படுத்திட்டு எதற்கு எந்த சோதனை பயன்படுத்துகிறோம். தற்காப்பு நடத்தையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒரு விதம் ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்போ எல்லாத்தையுமே நம்ம படிச்சுட்டு அட்லீஸ்ட் ஒரு நம்ம 30க்கு ஒரு 10 வினாக்களாவது நம்ம சரியாக அடிக்கிற நிலமையில நம்ம வந்துடலாம், சரிங்களா? அப்போ அதை போல் அதை பிளான் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சைக்காலஜி ஓரளவு இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஓரளவு எல்லாருமே, நான் எங்களுக்கெல்லாம் அப்போ அனுபவம் தெரியல. இப்போ வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கை வச்சுக்கிட்டு ஓரளவாக இது வரைக்கும் நடந்த TET கொஸ்டின் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு ஸ்கூல் புக்கையும் வச்சுட்டு ஒன்று ஒன்றா பார்க்கும்பொழுது உங்களுக்கே ஒரு ஐடியா கிடச்சிடும். அதையும் படிங்க. அதே போல் சயின்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சொன்ன போல் மேக்ஸையும் தமிழையும் நம்புங்க. அடுத்து உங்களுடைய மேஜர் எதுவோ, ஃபிசிக்ஸாக இருந்தாலும் கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சயின்ஸை நல்லா படிச்சிங்க.
ஆர்ட்ஸு ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுமையாக 6 to 10 வரைக்கும் சோசியல் சயின்ஸ் புக்கை தரவாக படித்தாலே 55 வினாக்கள் வந்து அதுலேருந்து வருது. இருந்தாலும் இப்போ கடைசியாக நடந்த தேர்வில் அவ்வளோ அந்த அளவுக்கு கொஷின் இல்லை. அது எல்லாமே 11th 12th வந்து ஹிஸ்ட்ரி, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரி புக்லேருந்தும் நிறையா கொஷின் வந்து வந்திருக்கு. அதனால் நீங்கள் அதை வந்து ரெஃபர் பண்ணணும். தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் ஆர்ட்ஸாக இருந்தாலும் சயின்ஸாக இருந்தாலும் தமிழில் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுல்லாக படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம 30க்கு அட்லீஸ்ட் ஒரு 25க்கு மேலே நீங்கள் எய்ம் பண்ணிட்டு எடுத்துட்டாலே ஓரளவு நீங்கள் TET வந்து பாஸ் பண்ணுறது வந்து மிக மிக சுலபமாக இருக்கும். நான் 2013 TET பார்த்தீங்கன்னா 92 மார்க் எடுத்த பிறகு சரி அடுத்தது நான் வேலை கிடைச்சிரும்னு காத்துட்டு தான் இருந்தேன். அதை அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது மாதிரி வெயிட்டேஜ் மாற்றி இல்லை ரிலாக்ஸேஷன் கொடுத்து பண்ணாங்க. அதில் எனக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து தவற விட்டேன். சரி அடுத்த வருஷமும் நம்பிக்கை இருந்து சரி எப்படி இந்த வருஷம் தானே போடல, அடுத்த வருஷமாவது இதே இந்த பாஸ் பண்ணியிருக்கவங்க வச்சு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அதை வச்சு சரி நம்மளுக்கு எப்படியா இருந்தாலும் வேலை வந்துடும்னு நினச்சிட்டு இருக்கும்போது இல்லை அந்த வருஷம்தான் 2015 குரூப் 4 லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்தது. லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் வரும்போது நான் வந்து எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இதற்கு அப்போ வந்து தனியாக பண்ணல. பட் ஆனால் ஏற்கனவே நான் வந்து TET க்கு படிச்சிருந்தேன். ஓரளவு முடிக்கும்போது அதையே வச்சு மறுபடியும் சயின்ஸை மட்டும் கொஞ்சம் நல்லா படித்தேன். படிக்கும்போது பார்த்திங்கன்னா அதுலேயுமே நான் 112 மார்க் எடுத்துட்டேன். 150க்கு 112 எடுத்து எங்கள் டாப்பில் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து நான் 79 என்னமோ பொசிஷனில் இருந்தேன். நிச்சயம் கிடச்சிடும்னு நினச்சிட்டு இருக்கும்போது கோட்டா வைஸ் பிரிக்கும்போது அதுலேயும் எனக்கு வந்து வாய்ப்பு வந்து எனக்கு முன்பு உள்ள நபரோட வந்து முடிஞ்சுது. சரி அதுவும் கொஞ்சம் வருத்தமாயிடுச்சு. அந்த வருஷமே குரூப் 4 பார்த்தீங்கன்னா TNPSC group 4 வந்து நான் முதன் முறையாக அப்போ தான் எக்ஸாமே எழுதினேன். நான் இதுக்கு முன்னெல்லாம் டிஎன்பிசிலாம் எனக்கு இருக்குன்னு யாருமே சொல்கிறது கூட எனக்கு ஆள் இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது. நான் TET pass பண்ணிட்டு வந்து டியூட்டி பார்த்துருக்கேன், ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். சரி நம்ம டிஎன்பிசியும் எழுதி பார்ப்போம் மட்டும் எழுதினேன். எந்த விதமான ப்ரிப்பரேஷனும் இல்லாத TET க்கு படித்ததை வச்சு தான் நான் ஒரு ஐடியாவோடு எழுதினேன். சரி எழுதும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு 167 கொஷின் அடித்தேன். 200க்கு 167 வினாக்கள் அடித்தேன். அந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து 167 தான் வந்தது. பட் ஆனால் என்னுடைய கேட்டகரியில் ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து 167 கிடச்சது, மேல் கேட்டகரிக்கு வந்து கிடைக்கல. ஆனால் ஓவரால் ரேங்கு நான் 3200ல் இருந்தேன். கம்யூனலில் பார்த்தீங்கன்னா 1000 சொச்சத்தில் தான் இருந்தேன். அப்படி இருந்துமே எனக்கு வாய்ப்பு வந்து கிடைக்காத போயிடுச்சு. நான் பட் ஆனால் அதெல்லாம் வீட்டிலலாம் சொல்லலை. சரி நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியாத, ஆனால் சந்தோஷமாக இருந்தேன். எப்படியும் வேகன்சி 5000 போஸ்டிங் இருக்கே நம்மளுக்கு கிடைச்சிடும்னு நினச்சேன். பட் ஆனால் அதுலேயுமே என்னுடைய வாய்ப்பு வந்து நழுவிடுச்சு. சரி இதுக்கு பிறகு நான் வேணான்னு சொல்லிட்டு தான் டிஆர்பி பக்கம் வந்தேன். பிஜிடிஆர்பிக்கு சரி நம்ம கிளாஸ் போவோம்னு சொல்லிட்டு தான் கிளாஸ் போய் பிஜிடிஆர்பி மட்டும்தான் நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு படிச்சுட்டே இருந்தேன். 2017 படித்தேன், ஓரளவு தன்னம்பிக்கை இருந்தது. அதே வருஷம் வந்து TET எக்ஸாம் வந்தது. சரி நம்ம TET டும் எழுதி பார்ப்போம், நம்ம படிக்கலாம் இல்லை, ஏன்னா டிஆர்பிக்கு தான் நான் முழுக்க முழுக்க படிச்சிருந்தேன். டிஆர்பி TET எழுதினேன். TET எழுதும்போது பார்த்தீங்கன்னா அதுலேயும் பாஸ் 91 மார்க்கு. எப்படி எனக்கே எல்லாருமே கேட்டாங்க, எப்படி நீங்கள் ஒரே டைமில் ரெண்டுலையுமே பாஸ் பண்ணீங்க? ஏன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு படித்தது எல்லாமே டிஆர்பிக்கு படித்தேன். அதில் வந்து நல்லா ஓரளவு நல்ல மதிப்பெண்களை பெற்றுட்டேன். எப்படி TET டும் பாஸ் பண்ணீங்க அப்படின்னு 2017 நான் மறுபடியும் TET பாஸ். ஆனால் எந்த விதமான ப்ரிப்பரேஷனுமே இல்லை, பிஜிக்கு மட்டும் தான் படித்தேன்.
எப்படி என்னால் முடிஞ்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே படித்தது தான் எனக்கு கை கொடுத்தது. ஏன்னா இப்போ நீங்களே பார்த்து எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுக்கும்போது, அதாவது எந்த ஒரு ஜாப்புக்கு போனாலும் சரி, இல்லை எந்த ஒரு செயலை வந்து செய்ய ஆரம்பித்தாலும் படிக்க ஆரம்பித்தாலும் ஆரம்பத்தில் நம்ம தடுமாறுவோம். சரிங்களா? எனக்கு வந்து எப்படின்னா, TET எழுதுனேன், ஃபஸ்ட்டு எழுதுனேன், அடுத்தது எழுதுனேன், மூணாவது எழுதும்போது ஒரு அனுபவம் வந்துச்சு. இப்படி தான் கொஷின் வரும், இந்த பேட்டர்ன் வந்துடும், நம்ம எந்த கேள்வி கேட்டாலும் அடிக்கலாம், நம்மளுக்கு எந்த எப்படி வந்தாலும் கேட்டால் நான் அடிச்சிடலாங்கிற தன்னம்பிக்கை வந்து வந்துச்சு எனக்கு. அந்த நம்பிக்கை இருந்தாலே போதும். அதான் நான் சொன்னேன், ஒரு முறை நீங்கள் படிச்சிட்டாலே போதுமானதாங்க. நான் வந்து 2013 TET வந்து நல்லா கிளியராக புரிஞ்சுக்கிட்டு படித்ததால தான் எனக்கு மீதி உள்ள லேப் அசிஸ்டண்ட்டு, டிஎன்பிஎஸ்சி, அடுத்து நடந்த TET எல்லாத்துக்குமே கை கொடுத்தது. சரிங்களா? அந்த நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும். அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வெறும் தேர்வுக்காக படிச்சீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. எந்த கொஷின் கேட்டாலும் புக்கில் உள்ளது உடனே சொல்கிற அளவுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் இருந்துச்சுனாலே போதும். நீங்கள் ஒரு முறை படிச்சீங்கனாலே உங்களுக்கு மறக்கவும் மறக்காது. TET வருமா, டிஎன்பிஎஸ்சி படிக்கிறதா, அதுதான் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. TET படித்து ஃபுல்லாக கிளியராக படிச்சிட்டாலே நீங்கள் ஆல்ரெடி கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வந்து கிளியர் பண்ணுவீங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா சோசியல் சயின்ஸ் படிக்கணும். அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேக்ஸ் அண்ட் சயின்ஸு படிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம், அவ்வளோதான். நம்மளால் முடியும்னு நினச்சிட்டு படிங்க. நான்லாம் சோசியல் சயின்ஸ்லாம் எதுவுமே சுத்தமாக ஒன்றுமே தெரியாதான் போனேன். டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 167 வினாக்கள் நம்மளுடைய ஏற்கனவே படித்த அறிவு வச்சு தான் நான் அட்டன் பண்ணேன். அப்படி முடியும் போது அதான் ஒரு நம்பிக்கை வந்துடும், ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். இல்லை உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி எக்ஸாம் போகிறப்போ உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவலில் வந்து இன்க்ரீஸ் ஆகி ஒரு இடத்துக்கு வந்துட்டோன்னா, சரி நான் எதுவுமே படிக்காத TET எழுதினா கூட பாஸ் பண்ணிவிடுவேன், என்னால் முடியும்னு நான் கண்டிப்பாக சொன்னேன். இப்போவும் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. சரி நான் இவ்வளோ தூரம் நான் படிச்சுட்டு வந்திருக்கேன், சரி எப்போ நடந்தாலும் TET வந்து என்னால் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை வந்து எனக்கு இருந்துச்சு. சரிங்களா? நான் அதான் மற்றவங்கள்ட்டையும் எங்கள் பசங்கள்ட்டலாம் எல்லாத்தையுமே சொல்கிறது, இதை வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதே தப்பு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா வேஸ்ட், அது ஒன்றுமே இல்லாத போய்டும். நான் வந்து டெட்டுக்கே படிக்கல, டிஆர்பிக்கு தான் படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். பட் ஆனால் அதே வருஷம் நடந்த 2017 டெட்டுலேயுமே நான் 91 மார்க் எடுத்தேன்னா எப்படி முடிஞ்சேன்னா, நான் ஏற்கனவே படித்தது மட்டும்தான். நான் வந்து விருப்பப்பட்டு படித்தேன், இன்ட்ரெஸ்ட்டோடு படித்தேன். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு மறக்கவே இல்லை. 2013 படித்தேன். அப்போ அத்தனையுமே நான் லேப் அசிஸ்டன்ட் எழுதும்போதும் குரூப் 4 எழுதும்போதும் மறுபடியும் TET எழுதும்போது எல்லாமே எனக்கு நினைவுக்கு வந்தது. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இன்ட்ரெஸ்ட்டோட படிங்க, இன்வால்மெண்ட்டோட படிங்க. படிச்சீங்கன்னா நீங்கள் TET, டிஎன்பிஎஸ்சி, லேப் அசிஸ்டன்ட் எது வந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் முடியும். ஏதோ ஒரு எக்ஸாம் நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அந்த தன்னம்பிக்கையோடு மட்டும் படிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த TET pass பண்ணியிருக்கவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட 80,000 பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நானும் ஒருத்தவங்க தான். நான் வந்து இருந்தாலும் நான் வேலைக்கு வந்துட்டேன். இப்போ அவங்களாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம் வைப்பாங்களா, இல்லை ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மெத்தட் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்களுடைய கருத்தை சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை உண்டு. நிச்சயம் அது நிறைய பேர் வந்து TET மார்க் வச்சு போடணும், இல்லை சீனியாரிட்டி வச்சு பேஸ் பண்ணி 2013லேருந்து போடணும், இது எல்லாமே நம்ம சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இப்போ கவர்மெண்ட்டோட சுச்சுவேஷன் அவங்க கடைசியாக சொல்லியிருக்கிறது, நியமன தேர்வு எப்பொழுதெல்லாம் வேக்கண்ட் வருமோ அப்போ நாங்கள் நியமன தேர்வு வைப்போம். அந்த நியமன தேர்வு எப்படி வைப்போங்கிறது தான் ஒரு குழு அமைச்சு அவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த இதுலேருந்து இன்னும் கன்ஃபர்மேஷன் பண்ணி ஒரு முடிவு எடுக்கலை. அதில் வந்து உள்ளது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து யூஜிடிஆர்பி சேமஸ் 2012 TET க்கு முன்னாடி என்ன இருந்ததோ அந்த சிலபஸை வந்து வச்சிடலாம். அது ஒரு வாய்ப்பு. ஏன்னா TET வராதுக்கு முன்னாடி எல்லாருமே யூஜிடிஆர்பி எழுதி தான் வேலைக்கு வந்திருப்பாங்க. யூஜிடிஆர்பின்னா இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ நம்ம எப்படி பிஜிடிஆர்பி படிக்கிறோம்னா அந்த லெவல் வந்து போஸ்ட் கிராஜுவேட் லெவலில் இருக்கிறது பேச்சுலர் டிகிரி லெவலில் இருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். பிஎஸ்சியில் உள்ள உங்கள் யூனிட் எல்லாமே இதில் உள்ள யூனிட்டு லெவல் மட்டும் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? நீங்கள் அதுக்குன்னு ஒன்றும் இது பண்ணதில்ல. பிஜிக்கு படித்தவங்களுக்குமே அதுலேயும் கொஞ்சம் யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதனால் பயப்பட தேவையில்ல. இது ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இன்னும் கன்ஃபர்மேஷன் வராத நம்ம எதுவும் சொல்ல முடியாது. இப்போதைக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் சிலபஸ் பார்த்தீங்கன்னா வந்த பிறகு நிச்சயம் உங்களுக்கு வந்து ஒரு முன்கூட்டி அறிவிப்பு கொடுவாங்க. அப்படி ஒரு எக்ஸாம் வைக்கிற சூழல் இருந்ததுன்னா முன்கூட்டி இதெல்லாம் இந்த ஜியோலாம் பாஸ் பண்ண பிறகு தான் நோட்டிஃபிகேஷனை விடுவாங்க. அதனால் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வாய்ப்பு யூஜிடிஆர்பி சேம் சிலபஸ். அப்படி இல்லைன்னா மறுபடியும் TET. மறுபடியும் TET னா என்ன அப்படின்னா அவங்கவுங்க மேஜருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு சில அதில் அப்படின்னா அதில் வந்து குறிப்பிட்டு இத்தனை இத்தனை மார்க்குன்னு கொடுக்கல. பட் ஆனால் அவங்களுடைய அவங்கவுங்களுடைய மேஜருக்கு வந்து அதிக முக்கியத்துவம். அது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிஜிடிஆர்பியில் கேட்குற மாதிரி 110 30 10 அந்த மாதிரி, அதுதான் யூஜிடிஆர்பி மெத்தடு. இது என்னென்னா 60 மார்க் இல்லைன்னா 90 மார்க் வந்து மேக்ஸை கேட்டுக்கலாம். 90 மதிப்பெண்கள் வந்து மேக்ஸுக்கும் தமிழ் சைக்காலஜி வச்சிடலாம். இதே மாதிரி வேறு ஏதாவது அவங்களுடைய மேஜருக்கு மெயின் மேஜருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்து மறுபடியும் TET மாடல் ஒன்று வச்சிடலாம். இது ரெண்டு மட்டும்தான் அப்போ வந்து அந்த குழு வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. பட் ஆனால் அதில் இன்னும் டிசைட் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு முடிவு பண்ணலை. அதனால் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போகிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. முன்கூட்டியே நம்மளுக்கு வந்து ஒரு தேர்வு வைக்க போகிற சூழலில் வந்துச்சுன்னா அந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் விடுறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கிளியராக நியமன தேர்வு வந்து இந்த அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிவிடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் எதுவும் அச்சம் கொள்ள தேவையில்லை. நார்மலாக நீங்கள் போட்டித் தேர்வுக்கு எந்த வித போட்டித் தேர்வுக்கு படிக்கிறீங்களோ தொடர்ந்து படிச்சுட்ருங்க. டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி தான், இல்லை எந்த தேர்வுமோ நிச்சயம் வரும். அதுதான் நான் சொல்லணும். நான் இதுக்கு தான் படிப்பேன்னு நினைக்காதீங்க. நான்லாம் ஏதோ எப்படியாவது ஒரு அரசாங்க வேலைக்கு போனால் போதுங்கிற நிலைமைக்கு கடைசியில் வந்துட்டேன். அதனால தான் நான் படிக்கும்போது ஃபஸ்ட்டு படித்தது எனக்கு எல்லா விதமான போட்டித் தேர்வுக்கும் பயன்படுற வகையில் இருந்தது. அதனால் ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு படிங்க, தன்னம்பிக்கையோடு படிச்சீங்கன்னா நீங்களும் ஒரு நிச்சயம் வெற்றியாளராக ஆக முடியும். கண்டிப்பாக நான் என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் என்னுடைய குறைகள் இருந்தாலும் நிச்சயம் நான் கண்டிப்பாக சரி பண்ணிப்பேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.